ஊடகத்துறை நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அரசு பயணமாக நான் அமெரிக்கா செல்கிறேன் தமிழ்நாட்டுக்கான தொழில் முதலீடுகளை ஈர்த்துவிட்டு வருகிற செப்டம்பர் பதினான்கன்று திரும்பி வருகிற மாதிரி என்னுடைய பயணம் திட்டமிடப்பட்டிருக்கு முதலீடுகளை ஈர்க்க இது போன்ற பயணங்களை நான் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறேன் என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும் ஏற்கனவே ஐக்கிய அரபு அமீரகம் சிங்கப்பூர் ஜப்பான் ஸ்பெயின் ஆகிய நாடுகளுக்கு நான் பயணங்கள் மேற்கொண்டதன் மூலமாக தமிழ்நாட்டுக்கு பல்வேறு முதலீடுகள் மு முதலீடுகள் வந்திருக்கிறது இந்த பயணங்கள் மூலமாக பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தொரு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் பத்தாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான பதினேழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டுச்சு அதில் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் முதலீட்டுக்கான அஞ்சு திட்டங்கள் தற்போது உற்பத்தியை மேற்கொண்டு வருகிறது கடந்த ஆகஸ்ட் இருபத்தொன்னு அன்று நடந்த தமிழ்நாடு முதலீட்டாளர் மாநாட்டில் இந்த ஐந்து திட்டங்களில் சிங்கப்பூரை சேர்ந்த ஹைபி நிறுவனத்தின் திட்டத்தையும் ஜப்பானின் ஓம்ரான் நிறுவனத்தினுடைய திட்டத்தையும் நான் தொடங்கி வச்சேன் இந்த ரெண்டு நிறுவனங்களோட திட்டங்களோட மட்டும் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது மூவாயிரத்து ஐநூற்றி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றாறு கோடி ரூபாய் மதிப்பிலான மூன்று திட்டங்களோட கட்டுமானப் பணிகள் பல்வேறு முன்னேற்ற நிலைகளில் இருக்குது கடந்த ஆகஸ்ட் இருபத்தொன்னு அன்று நடந்த தமிழ்நாடு முதலீட்டாளர் மாநாட்டில் ஜப்பானின் மிட்சுபா மற்றும் சட்ராக் நிறுவனங்களோட திட்டங்கள் அமைக்கிறதுக்காக அடிக்கல் நாட்டியிருக்கேன் மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான மூன்று திட்டங்கள் பல்வேறு முன்னேற்ற நிலையில் இருந்துகிட்டு இருக்கு நானூற்றி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான ரெண்டு விரிவாக்க திட்டங்கள் விரைவில் செயல்படுத்தப்படக்கூடிய நிலையை அடைந்திருக்கு ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நான்கு திட்டங்களை பொறுத்த வரைக்கும் அந்தந்த நிறுவனங்களோட தொழில் முதலீட்டு சூழல் காரணமாக சிறிய தாமதம் ஏற்பட்டிருக்கிறது நாங்கள் கையெழுத்திட்ட ஒப்பந்தங்கள் அனைத்தும் துரிதமான நிலையில் செயல்படுத்தப்பட்டு வருதுன்னு ஆதாரபூர்வமாக சுட்டி காட்டத்தான் இதெல்லாம் நான் விரிவாக இங்கே குறிப்பிட்டேன் அதனால தான் இது போன்ற பயணங்கள் மிக மிக முக்கியமானவை நமது திராவிட மாடல் அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த மூன்றாண்டு காலத்தில் இதுவரை எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருக்கு இதோட மொத்த மதிப்பு ஒம்பது லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரத்தி தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாய் இது மூலமாக பதினெட்டு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் இதில் இரநூத்தி முப்பத்தி நாலு திட்டங்கள் உற்பத்தியை தொடங்கிட்டாங்க நான்கு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூற்றி பதினேழு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சு மற்ற ஒப்பந்தங்களும் படிப்படியாக அடுத்து செயல்பாட்டுக்கு வரும் முதலீடுகளை ஏற்பதற்கான என்னோட கடந்த வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக போடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களால் பல நிறுவனங்கள் தொடங்கப்பட்டும் செயல்பாட்டிலையும் இருக்குது இதையெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க போல் தற்போதைய பயணம் மூலமாக மேற்கொள்ளும் ஒப்பந்தங்களை நான் தொடர்ந்து கண்காணித்து அதையெல்லாம் செயல்பாட்டுக்கு கொண்டு வருவேன் இந்த எல்லாம் தமிழ்நாட்டை ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாற்றக்கூடிய நம்ம இலக்கை விரைவாக அடைவோம் இதற்காக உலகின் கவனத்தை தமிழ்நாட்டை நோக்கி ஈர்க்க அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ சிக்காகோ மாநகரங்களுக்கு நான் செல்கிறேன் ஒப்பந்தங்கள் விவரங்கள் திரும்பி வரும்போது உங்களுக்கு நான் நிச்சயம் தெரிவிப்பேன் அமெரிக்க வாழ் தமிழர்களை சந்திக்க இருக்கிறேன் உங்கள் எல்லோருடைய வாழ்த்துக்களோடும் இந்த பயணம் நிச்சயமாக வெற்றிகரமானதாக அமையும் என்பதை சார் மத்திய அரசு சமக்ரா சிஷா திட்டத்தின் மூலமா தமிழக அரசுக்கு ஒதுக்க வேண்டிய ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து ஒதுக்கல புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளாதனால தான் இந்த நிலை அப்படின்னு இருக்காங்க இதை மாநில அரசு எப்படி இந்த விஷயத்தை எதிர்கொள்ள இருக்கிறோம் தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நீ கேட்ட மாதிரி ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் ஒன்றிய அரசு நிறுத்தி வச்சுருக்கு இது செய்தி வெளியாகியிருக்கு கல்வித்துறையில் தமிழ்நாட்டுக்கான நிதியில் உடனடியாக ஒன்றிய அரசு விடுவிக்க வேண்டும் இது தொடர்பாக ஏற்கனவே கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் நாடாளுமன்றத்திலையும் பேசியிருக்கிறாங்க சம்பந்தப்பட்ட அமைச்சர்களையும் சந்தித்து நேரடியாக சொல்லியிருக்கிறாங்க நானும் இன்னைக்கு கடிதம் எழுதி இருக்கிறேன் தொடர்ந்து வலியுறுத்தும் அமெரிக்கா சென்று பிறகு இந்த மாற்றம் இருக்குமா சார் அமைச்சரவை ஒன்றுதான் மாறாதது அமைச்சர் துரைமுருகன் இந்த ரஜினிகாந்த் விவகாரம் குறித்து நீங்க என்ன சார் சொல்றீங்க அவங்க ரெண்டு பேரும் நீண்ட கால நண்பர்கள் அவரும் சொல்லிட்டாரு இவரும் சொல்லிட்டாரு அதை நீங்கள் வந்து அவர் சொன்ன மாதிரி நகைச்சுவையாக எடுத்துக்கணுமே தவிர நீங்கள் கருதுற மாதிரி பகைச்சுவையாக எடுத்துக்க கூடாது அதுதான் அவர் சொன்னதான் நான் திருப்பி சொல்கிறேன் சார் இந்த அமெரிக்க பயணத்தில் குறிப்பிட்ட இலக்க முதலீடுகளை நிர்ணயித்து இந்த பயணம் மேற்கொள்கிறீங்களா அது ஒன்று இன்னொன்று நாற்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முன்னாள் முதலமைச்சர் சிக்காகோ மாநாட்டில் தமிழர்களை சந்தித்து பேசினா நாற்பத்தி மூணு வருஷம் கழித்து நீங்களும் அங்கே தமிழர்களை சந்தித்து பேச இருக்கீங்க அது எத்தகைய மகிழ்ச்சியும் உங்களுக்கு தருது போராட்ட போ போற காரியம் வந்து நிச்சயமாக வெற்றியடைய நம்பிக்கை எனக்கு இருக்குது முதலீட்டாளர்களுக்கு பார்த்தாலும் போட்டி போட்டுக்கொண்டு என்னை சந்திக்கணும் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் அதை செய்ய போகிறோம் இதை செய்ய போகிறோன்னு அவங்க டைம் கேட்டிருக்கிறாங்க இப்போ நான் கொடுத்துருக்கிற நாட்களே போதாதுன்னு நான் கருதுகிறேன் அந்த அளவுக்கு போட்டி போட்டுக்கொண்டு ஆர்வத்தோடு இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் இன்றைக்கி முதலிடத்தில் இருக்குது தொழில் முதலீட்டில் அதை தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க சொல்கிறாங்களா இல்லையா வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க நிச்சயமாக நீங்கள் நினைக்கிற மாதிரி நடக்கும் என்னங்க முதலீட்டை ஈர்ப்பதற்காக மகிழ்ச்சியோடு போகிறேன் உறுதியோடு போகிறேன்